நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை அழகர். இந்த கொரியன் படத்தை பத்தி ஷார்ட்டா பார்த்துடலாம். இந்த படத்தோட பேர் பார்த்தீங்கன்னா the gangster the cop the devil. இந்த படம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல ஹீரோவா பார்த்தீங்கன்னா நம்ம கொரியன் தலை டான்லி தான் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கேங்ஸ்டாருக்கும் ஒரு போலீஸுக்கும் ஒரு சீரியல் கில்லருக்கும் நடக்கக்கூடிய ஒரு சம்பவம் தான் இந்த படம். இந்த படத்தோட கதையை பத்தி பார்த்தீங்கன்னா, ஒரு சீரியல் கில்லர் தொடர்ச்சியாக சில கொடூரமான கொலைகள்லாம் பண்ணிட்டு இருக்கான். அதனால போலீஸ் டிபார்ட்மெண்ட் ரொம்ப தீவிரமா அவனை தேடிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில நம்மளுடைய கேங்ஸ்டரான டான்லியை வந்து சீரியல் கில்லர் எதிர்பாராத நேரம் பார்த்து கத்தியால குத்திடுறான். ரெண்டு பேருக்கு இடையில ஒரு பெரிய சண்டை நடக்குது. அந்த சண்டையில நம்ம டான்லி வந்து கத்தி எடுத்து சீரியல் கில்லரை குத்திடுறாப்புல. குத்துனோடனே சீரியல் கில்லர் அங்கேருந்து தப்பிச்சு போயிடுறான். நம்ம டான் வந்து ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆயிடுறாப்புல. அதுக்கப்புறம் போலீஸ் வந்து விசாரிக்க வருது. அந்த சீரியல் கில்லர் நிறையா கொலையெல்லாம் பண்ணியிருக்கான், அவனை தான் நாங்கள் தேடிட்டு இருக்கோம், அவன் எப்படி இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அங்கே அடையாளங்கள்லாம் சொன்னீங்கன்னா அது மாதிரி நம்ம வரைஞ்சி அவனை தேட ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம டான்லியும் அவனோட அவனை பற்றின அங்க அடையாளங்கள்லாம் சொல்கிறாப்புல, அதை டிராயிங் பண்ணுறாங்க. அந்த இமேஜை வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் எல்லாருக்கும் அனுப்பி அவனை தேட சொல்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம டான் என்ன பண்ணுறா அப்படின்னா, என் மேலேயே கையை வச்சுட்டு அவனை சும்மா விடக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ரவுடி சர்க்கிள் எல்லாருக்கும் அந்த இமேஜை கொடுத்து தேட சொல்கிறாப்புல. எல்லா பக்கமும் தேடி ஒரு வழி அவனை கண்டுபிடிச்சிறாங்க. அவன் வீடு எங்கே இருக்குது, அவன் யார் என்னன்றதெல்லாம் கண்டுபிடிச்சிடுறாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, நம்ம போலீஸு டான் ரெண்டு பேருமே ஒன்றா சேர்ந்து அந்த சீரியல் கில்லரை பிடிக்க போகிறாங்க. பிடிக்க போய் அவன் வீட்டுக்கிட்ட எல்லாம் சுத்து போட்டு இருக்கும்போது அவன் காரில் வரான். வந்ததுக்கப்புறம் யார் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி காரில் உட்காந்துட்டு நோட்டம் போடுறான். பார்த்தா போலீஸ் இருக்கதை பார்த்துறான். பார்த்துட்டு அங்கேருந்து கார் எடுத்துட்டு வேகமாக போயிடுறான். பின்னாடியே நம்ம போலீஸும் டானும் துரத்தி போகிறாங்க. நம்ம டான் என்ன பண்ணுறாப்புல, அவனை எப்படியாவது இன்னைக்கு கொண்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெறித்தனமாக தேடிக்கிட்டு இருக்காப்புல. போலீஸ் வந்து எப்படியாவது அவனை காப்பாற்றி அவனை வந்து சட்டத்துக்கு முன்னாடி நிப்பாட்டி தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போராடிக்கிட்டு இருக்காப்புல. அவன் கடைசியில் பார்த்தா நம்ம டான் கையில் சிக்கிடுறான். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம மாஸ் சீன் இருக்கு. இந்த சீரியல் கில்லர் வந்து ஒரு கிளப்புக்குள்ளே போய் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிருவான். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம டான்லி எல்லா பக்கமும் தேடுவாப்புல, கதவை திறந்து எங்கேயுமே இருக்க மாட்டான். ஒரு ரூம்ல கதவை திறப்பாப்புல. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு பாடுற லேடி வந்து அழுதுகிட்டே பாடிட்டு இருக்கும். அப்போ ஒரு சைக்கிளே கேட்பாப்புல, அவன் இங்கே தான் இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களும் ஆமாம் அந்த ரூம்குள்ளே தான் இருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே டான்லி ஏறிடுவாப்புல. அவன் பார்த்தா உள்ள அந்த சைக்கை வந்து ஒரு பணைய கைதியாக ஒரு லேடியை பிடிச்சி கத்தியை வச்சு நிப்பாட்டி வச்சிருப்பான். வெளியே நம்மளை அடிக்க ஆள் வந்துருச்சா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அவன் என்ன பண்ணுவான், ரெடியாக கதவுக்கிட்ட கத்தியை வச்சுட்டு நிற்பான் குத்துறதுக்காண்டி. இப்போ இந்த இடத்துல வந்து கதவை உடைக்கிறது தான் சீனு. ஆனால் டேரக்டர் வந்து இந்த படத்தை வந்து ஒரு மாஸ் சீனாக ஆக்கியிருப்பாப்புல இந்த சீனை. அதாவது எப்படின்னா கதவை உடைச்சிட்டு போறத மொத்தமாக கதவே புடுங்கிட்டு உள்ளே போகிற மாதிரி சீன் வச்சிருப்பாப்புல. அதுவும் அந்த நம்ம டான்லியோட உருவத்துக்கு அதுக்கும் அந்த கதவை புடுங்கிட்டு உள்ளே போவாப்புல. அவன் அவன் அந்த கில்லர் வந்து அப்படியே கீழே படுத்திருப்பான், கீழே விழுந்து அவன் மேலே கதவு வந்து ஃபுல்லாகவே அப்படியே மூடி இருக்கும். நம்ம டான்லி இருந்த கொள்ள வெறிக்கு அந்த கதவு மேலே குத்துவாப்புல. அந்த கதவே பொத்துட்டு கை உள்ளே போய் அவன் மூஞ்சில டம்மு டம்மு டம்முன்னு குத்துவாப்புல. அந்த சீன்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா அப்படியே ரத்தம் தெறிக்க தெறிக்க வெறித்தனமா இருக்கும். அடிச்சு அவனை அப்படியே காலை பிடிச்சி தர தர தரன்னு இழுத்துட்டு போவாப்புல. அதுக்கப்புறம் போலீஸ் வந்து நம்ம டான்ட்ட இருந்து அந்த சீரியல் கில்லரை காப்பாற்றி கோர்ட்ல கொண்டு போய் ஒப்படைச்சிருவாப்புல. கோர்ட்ல வந்து அவனுக்கு தண்டனை கொடுத்து ஜெயிலில் தள்ளி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம டான் ஒரு வெறி ஆகி அவனை எப்படியாவது கொண்டே ஆகணும்டா அப்படின்னு சொல்லிட்டு அவரே கேஸ் ஆகி உள்ள ஜெயிலு உள்ள இறங்குவாப்புல. அதே ஜெயிலில் உள்ள அந்த சீன்லாம் பார்த்தீங்கன்னா வெறித்தனமா இருக்கும். அதெல்லாம் சரியான சீனு. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் கம்பி வேலி போட்டிருக்கும், நடுவில் ஒரு பாதை மாதிரி இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா போலீஸ் வண்டி வரும். வண்டியிலேருந்து அப்படியே இறங்குவாப்புல. சுற்றி எல்லா பக்கமும் கைதி நிற்பாங்க ரெண்டு சைடுமே. அப்படியே அந்த யாரா வர்றது அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. தலை இறங்கினோடனே அப்படியே பார்த்துட்டு எல்லாரும் அவரை பற்றி அவரை தெரிஞ்ச ஆள்லாம் இருப்பாங்க இல்லை ரவுடி, அவங்க பூரா பார்த்தீங்கன்னா அப்படியே தலையை குனிஞ்சு மரியாதை பண்ணுவாங்க. அங்கேருந்து தூரத்துல இருந்து பார்த்தீங்கன்னா அந்த சைக்கோ கில்லர் வந்து புக்கு படிச்சுட்டு இருப்பான். நம்ம டான் வந்து அப்படியே ஒரு கோவத்தோடு அவனை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிப்பாப்புல. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். அந்த கில்லர் வந்து கடைசி வரைக்கும் அவன் வந்து மூஞ்சில வந்து சோகத்தையே காட்டவே மாட்டான். எப்போ பார்த்தாலும் எவ்வளோ அடி அடிச்சாலும் சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பான். ஆனால் அந்த தலை கோவத்தோட ஒரு சிரிப்பு சிரிக்கும் போது அவன் பார்த்துட்டு அப்படியே ஒரு பீதி ஆகுற சீன்லாம் பார்த்தா வேற லெவலில் இருக்கும் அந்த சீன்லாம். இதெல்லாம் நம்ம தலை நடிச்சாருன்னா சும்மா அல்டிமேட்டா இருக்கும். அதுல அந்த போலீஸ் கேரக்டர் இருக்கு பாருங்க, அதெல்லாம் நம்ம தளபதி நடிச்சா அதுக்கு மேல இருக்கும். இந்த படத்தை பார்த்த நிறைய பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, தலை தளபதி சேர்ந்து நடிச்சா அந்த படம் வேற லெவலில் இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் அது வாய்ப்பு அமையல. இந்த படத்தை மட்டும் ரீமேக்கா இருந்து தலை நடிச்சிருந்தாரு அப்படின்னா சும்மா தேட்டரே தெரிச்சிரும், அந்த அளவுக்கு இருக்கும் இந்த படம். தலைக்குனே செஞ்ச மாதிரி இருக்கும் இந்த படம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் ஸ்டோரி இந்த படம். கடைசி இருபது நிமிஷம்லாம் சும்மா ஃபயரா இருக்கும்.